ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவானது மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு தாங்க. பொதுவாகவே மார்கழி மாதத்துல இறை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாக இருக்கின்றது. இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசியை தான் நம்ம வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். தற்போது பிறந்திருக்கக்கூடிய மார்கழி மாதத்துல வைகுண்ட ஏகாதசியானது எப்போ வருது, இதுல நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்னென்ன, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மார்கழி மாதம் பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய மாதமாக காணப்படுதுங்க. இந்த மாதத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி மிகவும் உயர்வானதாகவும் கருதப்படுது. அதாவது இந்த ஏகாதசியானது வருடத்திற்கு 24 அல்லது 25 ஏகாதசிகளானது வரும். இவை அனைத்திலுமே கூட விரதம் இருக்க முடியாவிட்டாலும் கூட, ஆனால் மார்கழி மாதத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி இந்த ஒரே ஒரு நாள் விரதம் இருந்தால் போதும், வருடம் முழுவதும் விரதம் இருந்த பலனானது உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட மிகவும் முக்கியமான இந்த நாட்களில் நம்ம எவற்றையெல்லாம் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
பொதுவாகவே விரதங்கள் என்பது மனிதர்களை பக்குவப்படுத்துவதற்காக தான் என்று சொல்லப்படுது. பக்குவப்பட்ட மனிதன் தவறுகள் எப்போதுமே செய்ய மாட்டான். இதனால தான் அவனுடைய பாவங்களானது குறைந்து புண்ணியங்களானது அதிகரிக்குதாம். இந்த ஏகாதசி விரதம் பாவங்களை எல்லாம் போக்கி பல மடங்கு புண்ணிய பலன்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடியது என்றும் நம்பப்படுது. அதாவது இறுதியாக வைகுண்டத்துல பெருமாளுடைய திருவடியில இடமளிக்கக்கூடியது அப்படின்னும், அதனாலதான் இதை மோட்ச ஏகாதசி அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த வகையில 2023ஆம் ஆண்டினுடைய ஏகாதசி நாள் எப்போ வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 23/12/2023 சனிக்கிழமை அன்று வந்திருக்குங்க. இந்த நாள்ல நம்ம எப்படியெல்லாம் வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருக்க வேண்டும், அது மட்டும் இல்லாம இந்த நாட்கள்ல நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை பற்றியும் இப்ப நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்க மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பெருமாளுடைய திருநாமமான ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செஞ்சிடுங்க. இந்த ஒரு மந்திரம் போதும் உங்களுடைய அனைத்து பாவங்களையும் போக்கி புண்ணியங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் பெருமாளுடைய ஆசியானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இறை வழிபாடு செய்ய ஏற்ற மாதம் என்றால் அது மார்கழி மாதம் தாங்க. மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசியை தான் நம்ம வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில இந்த முறை வந்திருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசியானது எப்போ ஆரம்பமாகுதுன்னா 22/12/2023 வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு மேலேயே இந்த திதியானது ஆரம்பமாகுதுங்க. மேலும் இந்த திதியானது அடுத்த நாள் சனிக்கிழமை காலை 6 மணி வரைக்குமே காணப்படுது. இதுல சொர்க்கவாசல் திறப்பு எப்போ நடக்கும் அப்படின்னா ஸ்ரீரங்கத்துல அதிகாலை 4 மணிக்கு வந்து திறப்பாங்க. அதாவது சனிக்கிழமை விடியற்காலை 4 மணிக்கு வந்து சொர்க்கவாசலானது திறக்கப்படும். ஏகாதசி முடிந்த பிறகு துவாதசியானது தொடங்குதுங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று துவாதசியானது தொடங்கிவிடும். பொதுவாகவே ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவர்கள் உறங்காமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. இப்படி உறங்காமல் இருந்து பெருமாளை வணங்கும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நடைபெறும். மேலும் நமக்கு வைகுண்டத்துல கண்டிப்பாக ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த விரதம் இருப்பதற்கு ஒரு சில வழிமுறைகளும் வந்து பின்பற்றப்படுதுங்க. பால், பழங்கள், சாம்பார், பொரியல், கூட்டு என எதையெல்லாம் உங்களால் செய்ய முடிகிறதோ அதையெல்லாம் செய்து இறைவனுக்கு நெய்வேத்தியமாக செய்த பிறகு நீங்க உணவு ஆனது உண்ணலாம். உணவுல கண்டிப்பாக நெல்லிக்காய், அகத்திக்கீரை, சுண்டைக்காய் நிச்சயமாக இடம்பெற வேண்டும். இவை கிடைக்காதவர்கள் அதற்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு கீரை வகையை சமைத்து உங்களுடைய உணவுகளை வந்து நீங்க சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் 23/12/2023 சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அந்த ஒரு நாளில் காலையில் நீங்கள் பெருமாள் கோவில்களுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்களுடைய வீட்டிலும் விளக்கேற்றி வழிபாடுகளை எல்லாம் செய்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில் பெருமாளுக்கு நீங்கள் துளசியை வந்து வைங்க. பெரும்பாலும் துளசியானது ஏகாதசி, துவாதசி ஆகிய நாட்கள் எல்லாம் பறிக்கக்கூடாது. அதனால அந்த கிழமைகளுக்கு மாறாக நீங்கள் முன்பே பறித்து வைத்து, ஆனால் கண்டிப்பாக துளசியை வந்து பெருமாளுக்கு வந்து படைக்க வேண்டும். ஏகாதசி நாட்களில் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய அத்தனை விதமான பாவங்களும் வந்து தீர்ந்து போகுங்க. மேலும் இந்த விரதம் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் இந்த விரதம் இருக்கலாங்க. கர்ப்பிணி பெண்கள் இந்த விரதத்தை இருப்பதாக இருந்தால் உங்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீங்களும் தாராளமாகவே இருக்கலாம். அல்லது விரதம் இருக்காமல் இருப்பதே உங்களுக்கு நல்லது. மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்வோர், உடல்நல குறைவு இருக்கக்கூடியவர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்க விரதம் இருக்கலாம். மாதவிடாய் நாட்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்க கோவிலுக்கு செல்லாமல் உங்களுடைய வீட்டினுடைய பூஜை அறையில வந்து நீங்க விரதத்தை வந்து தாராளமாகவே இருக்கலாங்க. மேலும் இறைவனுடைய திருநாமத்தை சொல்வதிலும் தவறு கிடையாது. பிறப்பு இறப்பு போன்ற தீட்டுல இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய குடும்ப வழக்கப்படி முடிவு செய்து அதற்கு பிறகு நீங்க விரதம் இருக்கலாம். பொதுவாகவே 16ஆம் நாள் காரியம் முடிந்து 30ஆம் நாள் மோட்ச தீபம் போட்டுவிட்டால் நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, தூரத்து உறவாக இருந்தாலும் சரி, விரதம் போன்றவற்றை இருப்பதில் எந்த விதமான தடையும் கிடையாதுங்க.
குழந்தைகள் விரதம் கண்டிப்பாக இருக்க முடியும் என்றால் அவர்களையும் நீங்க இருக்க வைக்கலாம். மேலும் இந்த வைகுண்ட ஏகாதசி என்று விஷ்ணு சகஸ்கரநாமம், விஷ்ணு நாமாவணி, விஷ்ணு 108 போற்றி, விஷ்ணு காயத்ரி போன்ற நாமங்களை எல்லாம் நீங்க பாராயணம் செய்யலாங்க. அதுல குறிப்பிட்டு உங்களுக்கு சிறப்பான பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய வகையில ஒரு சில நாம முறைகளை வந்து இந்த வீடியோ பதிவுல வந்து சொல்ல இருக்கோம். அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வகையில தாங்க இந்த திருநாமங்கள் எல்லாம் அமைந்திருக்கு. இந்த நாமங்களை எல்லாம் நீங்கள் கேட்டு நீங்கள் எழுதி வைத்து கொண்டு பார்த்து நீங்கள் பாராயணம் செய்யலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. குறிப்பாக பெருமாளுக்காக இருக்கக்கூடிய முக்கியமான விரதங்களில் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதமும் ஒன்றுதாங்க. சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அந்த ஒரு தருணத்தில் சிறப்பான நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் மூலமாக பெருமாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட பெருமாளுடைய ஆசையால் அது விரைவில் வந்து தீர்ந்து போகும். மேலும் அன்றைய தினத்துல நம்ம பாராயணம் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திர முறைகள் என்ன அப்படின்னா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ லக்ஷ்மி நாராயண நம போன்ற மந்திரங்களை எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்க பாராயணம் செய்யலாம். பெருமாளுக்காக இந்த ஒரு நாளை ஒதுக்கி நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் எல்லாம் உங்களுக்கு பல கோடி புண்ணியங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதனால தவறாம இந்த ஏகாதசி தினத்துல வந்து நீங்க தானம் செய்யுங்க. அதாவது நீங்கள் செய்யக்கூடிய தானமானது எந்த வகை தானமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் தவறாமல் வந்து செய்துக்கோங்க. அன்னதானமாகவும் இருக்கலாம், வஸ்திர தானமாகவும் இருக்கலாம். யார் ஒருவர் கஷ்டத்திலும் வறுமையிலும் இருக்கிறாங்களோ அவங்களுடைய தேவைகளை அறிந்து நீங்கள் தானம் செய்வதால உங்களுக்கு பல கோடி நன்மைகளானது நடைபெறும். மேலும் வைகுண்ட ஏகாதசி தினத்துல நீங்க நெல்லிக்காயில நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்க தீபத்தை ஏற்றலாம். இப்படி ஏற்றும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக செல்வ வளமானது வந்து சேரும். வரும் சனிக்கிழமை வருகின்ற வைகுண்ட ஏகாதசியானது இந்த ஆண்டினுடைய கடைசி ஏகாதசியாகவே காணப்படுது. அதனால தவறாம அனைவருமே வந்து பெருமாள் வழிபாடு வந்து செய்துக்கோங்க. பெரும்பாலும் வைகுண்ட ஏகாதசியில விரதம் இருக்கக்கூடியவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீக்கப்பெற்று வைகுண்டம் சேருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம அவர்கள் சகல சௌபாக்கியங்களையும் ஆரோக்கியமான உடல் நலத்தையும் வந்து பெறுவாங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று விடியற்காலையில அனைத்து பெருமாள் கோவில்களிலுமே சொர்க்க வாசலானது திறக்கப்படுவது வழக்கம்தாங்க. இப்படி திறக்கப்படக்கூடிய சொர்க்க வாசல் வழியே செல்பவர்கள் பாவம் தீர்ந்து சொர்க்கம் சென்றடைவார்கள் என்பதுதான் ஐதீகம். அதனாலே பெரும்பாலானோர் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்துல எப்போ சொர்க்கவாசல் திறப்பாங்க அப்படின்னு காத்து கொண்டு இருப்பாங்களாம். அந்த வகையில இந்த வருடத்தினுடைய கடைசி வைகுண்ட ஏகாதசியாக டிசம்பர் மாதம் 23/12/2023 சனிக்கிழமை வந்திருக்குங்க. அதனால இந்த நாள்ல நீங்க தெரிந்தோ தெரியாமலோ செய்திருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு மோட்ச நிலை அடைய வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா பெருமாள் கோவில்களுக்கு சென்று வாருங்க. அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும்.
இந்த ஒரு வீடியோ பதிவின் மூலமாக வைகுண்ட ஏகாதசி தினத்தில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆன்மீக சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை வீடியோக்களானது தினம்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி இருக்கக்கூடிய வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மேலும் வைகுண்ட ஏகாதசி தினத்தினுடைய சிறப்புகளை பற்றி இனி வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளை இன்னும் நிறைய தகவல்களை வந்து தெளிவாகவே பார்க்கலாங்க. அது வரைக்கும் நம்மளுடைய சேனலில் எப்போதுமே இணைந்திருங்க. இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.